Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு மட்டன்ல நான்வெஜ்ல தான் வந்துட்டு கோலா உருண்டை எல்லாம் செஞ்சிருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து வாழைக்கால வந்துட்டு கோலா உருண்டை செய்ய போறேன். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஆனா வீடியோ எல்லாமே முன்னாடியே எடுத்துட்டேன். இந்த ஸ்டார்டிங் பேசாதனால தான் இந்த வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ள போய் நான் எப்படி செஞ்சிருக்கேன்றதை பார்க்கலாம்.
வாழைக்காய் கட்லெட் செய்கிறதுக்கு வந்துட்டு 6 வாழைக்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பெருசு பெருசாக. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குட்டி வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதுவும் இருந்துச்சேன்னு சொல்லிட்டு மரத்தில் பறிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அது வந்துட்டு காய்க்காது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. இது வந்து சித்தி வீட்டு தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. எடுத்துகிட்டு வந்து ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. நான் வந்துட்டு தண்ணிக்குள்ளேயே வந்துட்டு போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா செய்ய நேரம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை மாறிடுச்சு. ஆனால் வந்துட்டு காய் வந்து வாழைக்காய் நல்லா கல் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோம்னா வந்துட்டு உடனே பழுக்காது இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சேன். இது எதுக்குமா அப்படின்னு அம்மாட்ட கேட்குறேன். இல்லைம்மா இது சின்னதாக இருந்தாலும் ஒரு வாழைக்காய் கணக்குக்கு தாம்மா இருக்குது, நீ செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஒரு உருண்டை இதில் வரும் அப்படின்னு. அதனால் இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ கட் பண்ணிடலாம். வாழைக்காயில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத கட் பண்ணிடலாம். தோலோடே போட்டு வேக வச்சிடலாம். மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி லைட்டாக வந்துட்டு இப்படி தோலை வந்து கீறி விட்டு வச்சுக்கலாம். கீறி விட்டு இதே மாதிரியே எல்லா வாழைக்காயுமே வந்துட்டு கட் பண்ணிடலாம். மேலேயும் கீழேயும் கட் பண்ணிட்டு லைட்டாக இந்த மாதிரி வந்துட்டு போட்டு விட்டுலாம். ஏன்னா நான் வந்துட்டு வாழைக்காய் வந்துட்டு கழுவிட்டேன். கழுவிட்டு தான் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இதே மாதிரி வந்துட்டு கட் பண்ணி விட்டுடலாம் எல்லாத்தையும். ஒரு 7லேருந்து ஒரு 8 நிமிஷம், இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இதை வந்துட்டு வாழைக்காய் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். ரொம்பவும் வந்துட்டு குழையணும் அப்படின்லாம் இல்லை, நார்மலாக வெந்திருந்தாவே போதும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இதை வந்து எடுக்கலாம். வாழைக்காய் வெந்துட்டுருக்கையில நம்ம வந்துட்டு வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 7-8 பல் வந்து பூண்டு, அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பாதி இஞ்சி போதும், ரொம்ப வேணாம், கொஞ்சமாக மட்டும் இஞ்சி போதும். இது வந்துட்டு நல்லா இப்போ தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாம். தோல் சீவின்ட்டேன் முழுசாவே போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் அரைக்கணுன்றதுக்காக அப்படியே முழுசு முழுசாவே போட்டு அரைச்சிக்கலாம். சாரி, முழுசு முழுசாவே போட்டுக்கலாம். வாழைக்காய் வெந்துருச்சு. அதை வந்து எடுத்து வெந்துருச்சா வெந்துருச்சான்னு கட் பண்ணி கட் பண்ணி நான் தான் இப்படி பார்த்தேன். அதனால் வந்துட்டு வாழைக்காய் வந்து வெந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சுருக்கேன். சட்டி வச்சு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு இதை போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு பூண்டு, முழுசா வெங்காயம், வெங்காயத்தோட இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறமா இஞ்சி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறணும். அது மாதிரி வதக்கிக்கிட்டு இது கூடவே வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 10 பல்லு இருக்கும் கீத்து தேங்காய், தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதோட நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தேங்காய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள். இதை சேர்த்து நம்ம நல்லா இதோட மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக இதை கூட கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி நேவாலாம் அரைக்க வேண்டாம். இதை அப்படியே போட்டு அரைச்சோம்னா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். வதக்கி வச்சிருக்க மசாலா எல்லாம் ஆறட்டும். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து பொட்டுக்கடலை பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையை வந்து நல்லா நுணுக்கிக்கலாம். இது வந்து நல்லா இந்த மாதிரி வந்து மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா எடுத்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்துட்டு கெட்டியாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த நம்ம வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் லூஸ் ஆகிக்கும். அதுக்காக தான் வந்துட்டு பொட்டுக்கடலை பவுடர் போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
இது கூட வந்துட்டு உப்பு வந்து நான் மசாலாவில் சேர்த்துருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்துட்டு அந்த மிளகு ஜீரகம் எல்லாமே நல்லா வாசனையாக இருக்குது, வறுத்து அரைச்சது. அதோட அது ஏமே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சு இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். என்னோட தெரியுதா? இந்த மாதிரி எல்லா உருண்டையும் இந்த மாதிரி உருட்டிக்கலாம். சின்ன சின்னதாகவே உருட்டிக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் போட்டு சீக்கிரம் வேக கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா உருண்டைங்களையுமே நான் வந்துட்டு உருட்டிட்டேன். சின்ன சின்ன சைஸாக போட்டதால கிட்டத்தட்ட ஒரு 15-20 வந்திருக்கும் போல். இது வந்து இப்போ எண்ணெய் காய வச்சு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயுது. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஆனால் அடுப்பு வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க, ஏன்னா உள்ளேயும் வேகணும்ல, அடி பிடிச்சிரும். சாரி, மேலே எல்லாம் வெந்துடும். அதனால் இப்போ இருக்க உருண்டையெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். ஒன் சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம பெரட்டி போட்டுடலாம். எல்லாமே வந்து கலர் மாறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. உடையில ஒன்றும் செய்யல முட்டை உருண்டை.
இதே மாதிரியே மீதி இருக்க எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
ம். ஸ்ரீ, உருண்டை எப்படியா இருக்கு?
நான் சாப்பிடவே இல்லை.
ஐயோ,
சித்தி தரவே இல்லை.
இந்தாங்க சித்தி.
சாப்பிட்டா தானே எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஹேய், சூடா இருக்குடா. அம்மா ஆறுனது குடுமா அவந்தி கடை.
ம்.
அரிசிதா மிஸ்ஸிங்க.
ம்.
கோலா உருண்டை மாதிரி இருக்கு.
சாம்பார்.
ஆமா, சரி. கோலா உருண்டை அது மாதிரி கறி கோலா உருண்டை மாதிரி.
ஆ.
அந்த டேஸ்ட்ல இருக்கு. நல்லா இருக்கு. அடுத்து அடுத்து.
சவா, எப்படி சவா இருக்கு?
ம், நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் அது வேகணும்.
உள்ளுக்குள்ளையா?
ம்.
இதே எடுத்து கொடுக்கணும் பாப்பாவுக்கு.
இந்த கலரா இருக்கு பாரு, அதை எடுத்து கொஞ்சம் சாப்பிடு.
அப்ப
அங்கிட்டு வச்சு கொடுத்துருமா. ஆ, கொடுமா.
அவந்திகா
ஓ.
தயிர்.
தயிரா?
அவந்திகா நல்லா இருக்காயா?
அக்கா எங்க?
இந்தாயா, தயிர் ஊற்றி.
அக்கா எங்க? இந்த அக்கா இல்ல, அர்ஷிதா அக்கா எங்க?
ஓகே, நாங்கெல்லாம் சாப்பிட போகிறோம்.
இல்லையா?
சாதம் பாவக்காய்.
சாதம் பாவம்.
சாதம் பாவக்காய், உருண்டை, தயிர், குழம்பு, சாம்பார்.
ஆ. குழம்பு சொல்றியா?
அவ்வளோதான், நாங்கெல்லாம் சாப்பிட்றோம்.
குழம்பு சாம்பார்.
பாய். சித்தி திடீர்னு எனக்கு கேட்கவும் குழப்புது வாய்.
சித்தி இருட்டா தெரியுறாங்க, கலரா தெரியல.
வெள்ளை கலர் தானே.
சரி, பாய் சொல்லியா.
என் அம்மா சொல்லுறது.
ம் ம்.
கோலா உருண்டை சூப்பரா இருக்கு, கறி மாதிரியே இருக்கு.
ஆ, அவ்வளோதான், பாய்.